Mannar மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட இளம் தாய் ஒருவர் உயிரிழந்தமைக்கு மருத்துவர்களின் கவனக்குறைவே காரணம் என்பது விசாரணைகளில் அம்பலமாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ள அமைக்கப்பட்ட சுயாதீன ஆணைக்குழு தங்கள் விசாரணைகளை நிறைவு செய்து அறிக்கையை வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கையளித்திருக்கின்றது. மன்னார் முருங்கனில் உள்ள தம்பனை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் 27 வயதான மரியராஜ் சிந்துஜா. இளம் தாயான இவர் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கடந்த ஞாயிற்றுக்கிழமை சேர்க்கப்பட்டு உயிரிழந்தார். இவரது உயிரிழப்பிற்கு மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் காட்டப்பட்ட அலட்சியமே காரணம் என்று குற்றம் சாட்டியிருந்தனர் அவரது உறவினர்கள். சிந்துஜா மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் கடந்த 9ஆம் தேதி ஆண் சிசு ஒன்றுக்கு தாயானார். சிசேரியன் ஊடாக சிசுவை பிரசவித்த சிந்துஜா தனது மகனுடன் கடந்த 11ஆம் தேதி வீட்டுக்கு புறப்பட்டார். கடந்த 20ஆம் தேதி அவரது உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அன்று சிந்துஜாவுக்கு குருதிப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. குருதிப்பெருக்கு தொடர்ந்ததால் மருத்துவமனைக்கு செல்ல தீர்மானித்தார் சிந்துஜாவும் அவரின் தாயாரும். ஆம்புலன்ஸை அழைத்து அதில் மன்னார் மருத்துவமனைக்கு புறப்பட்டனர் தாயும் மகளும். வெளிநோயாளர் பிரிவு பதிவுகளின் பின்னர் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையின் விடுதியில் இரவு 2 மணியளவில் சேர்க்கப்பட்டார் சிந்துஜா. மருத்துவமனை விடுதியில் சேர்க்கப்பட்ட சிந்துஜாவுக்கு சிகிச்சை வழங்குவதில் அலட்சியம் காட்டப்பட்டிருக்கின்றது. குருதிப்பெருக்கு தொடர்ந்த போதும் அங்கிருந்த தாதிகள் அது தொடர்பாக அக்கறையற்று இருந்ததுடன் மருத்துவர்களுக்கு அது தொடர்பாக அறிவிக்கவில்லை. இரவு முழுவதும் தொடர்ந்த குருதி பெருக்கால் சிந்துஜா மெல்ல மெல்ல சுயநினைவை இழந்திருக்கிறார். காலை 7:30 மணியளவில் 3 மருத்துவர்கள் சிந்துஜாவை பரிசோதித்துள்ளனர். ஆனால் அப்போது நிலைமை கைமீறி போயிருந்தது. மீள் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு குருதியை இழந்து மயக்கமடைந்த நிலைக்கு சென்றிருந்தார் சிந்துஜா. அதன் பிறகு மருத்துவர்களுக்கு அங்கே செய்து கொள்ள பெரிதாக ஒன்றும் இருக்கவில்லை. மயக்கத்தில் இருந்து மீளாமலேயே அந்த இளம்தாய் இவ்வுலகை விட்டு நீங்கிவிட்டார். சிந்துஜாவை மருத்துவமனையில் சேர்க்கும் வரை எந்த ஒரு இடத்திலும் தாமதம் ஏற்படவில்லை. ஆனால் மருத்துவமனையில் சேர்ப்பித்த முதல் நிமிடம் முதல் குருதி பெருக்குடன் வரும் சத்திர சிகிச்சை மூலம் குழந்தை பிரசவித்த தாய்க்கு பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகள் எந்தளவு தூரம் பின்பற்றப்பட்டது என்பது தொடர்பில் பெரும் கரிசனை உள்ளது. குருதி பெருக்குடன் வந்த தாய் முதலில் அவசர சிகிச்சை பிரிவிலேயே அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அங்கு இடமில்லை என்றால் அனுமதிக்கப்பட்டவுடன் விடுதி மருத்துவருக்கு OPDயில் இருந்து அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். விடுதியில் இவ்வாறான தீவிர நிலைமையுடைய தாய்மார் தீவிர கண்காணிப்பு பிரிவில் வைக்கப்பட்டு தாதிய குடும்ப நல உத்தியோகத்தர்களால் 15 நிமிடத்திற்கு ஒரு தடவை கண்காணிக்கப்பட வேண்டும்.
விடுதி மருத்துவர் அழைத்தும் வரவில்லை என்றால் உடனடியாகவே இது பற்றி இரவு தாதிய சகோதரிக்கு அவர்கள் அறிவிக்க வேண்டும். அந்த தாதிய சகோதரி இதனை உடனடியாக OPD மருத்துவருக்கு அறிவிக்க வேண்டும். இரவு OPD மருத்துவர்தான் அந்த நேரத்தில் வைத்தியசாலை பணிப்பாளரும் ஆவார். அவருடைய பரிந்துரையுடன் அந்த தாய்க்கு இரண்டு கரங்களிலும் குருதியையும் குருதி நாள திரவங்களையும் வழங்கக்கூடிய கனூலாக்களையும் நிலைநிறுத்தி உடனடியாக இரத்தம் ஏற்றுவதற்கு முன்னர் செய்ய வேண்டிய பரிசோதனைக்குரிய குருதி மாதிரியை எடுத்து குருதி வங்கிக்கு அனுப்பிவிட்டு குருதி நாள திரவங்களில் ஒன்றை OPD மருத்துவரின் பரிந்துரையுடன் தாய்க்கு செலுத்தி இருக்க வேண்டும். கனுலா செலுத்துவதில் தாதிக்கு ஏதாவது சிக்கல் நிலைமை இருந்தால் அந்த நேரத்தில் மருத்துவர் இல்லாத விடத்து உணர்வழியியல் மருத்துவ அணியினரை OPD மருத்துவர் மூலம் அழைக்க வேண்டும். சிந்துஜா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நேரத்தில் உணர்வழியியல் மருத்துவ அணி விசேட வைத்திய நிபுணர் உள்ளடங்கலாக முழு ஆயத்த நிலையில் இருந்துள்ளனர். ஆனால் அவர்களுக்கு தகவல் செல்லவில்லை. அவர்கள் மறுநாள் காலை 7 மணியின் பின்னரே அழைக்கப்பட்டுள்ளனர். மொத்தத்தில் மன்னார் மாவட்ட மருத்துவ நிர்வாகி கூறுவது போல ஒரு மருத்துவரின் அலட்சியத்தால் தான் மரணம் நிகழ்ந்தது என்று இந்த பிரச்சனையை கடந்துவிட முடியாது. அந்த மருத்துவருடன் இந்த விடயத்தை கடந்து சென்றால் இதுபோன்ற மரணங்கள் தொடர்ந்து இடம்பெறுவதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒருவேளை நியாயமாக திணைக்கள விசாரணை இடம்பெற்றால் தவறு நிகழ்ந்த இடத்தில் கடமையில் இருந்த ஒரு சிலர் தண்டிக்கப்படலாம். ஆனால் தவறுக்கு பொறுப்பு கூற வேண்டிய மருத்துவ நிர்வாகிகள் இதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள். இதனால் இவ்வாறான தவறுகள், அலட்சியங்கள் தொடர்ந்து இடம்பெறும். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு, குறிப்பாக அந்த பச்சிளம் குழந்தைக்கு எந்த நிவாரணமும் கிடைக்காது. அதற்குரிய ஏற்பாடுகள் திணைக்கள விசாரணை நடைமுறைகளில் இல்லை. அலட்சியத்தினால் ஏற்படும் மருத்துவ தவறுகள் தண்டனைக்குரியவை என்பதால் அநியாயமாக இறந்த சிந்துஜாவுக்கு நீதி கிடைக்கவும் பாதிக்கப்பட்ட குழந்தை மற்றும் குடும்பத்திற்கு நிவாரணம் கிடைக்கவும் சட்ட நடவடிக்கையே உகந்தது. முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக கடமையாற்றியிருந்த மருத்துவ கலாநிதி வினோதன் தனது முந்தைய அனுபவம் ஒன்றை நினைவூட்டுகின்றார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் என்று நினைக்கிறேன், மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் குழந்தையை பிரசவித்த தாயொருவரின் கணவர் 2 பக்கங்களில் கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் சாராம்சம் இதுதான். அந்த தாய்க்கு பிரசவ வலியெடுத்து இரவு 8:30 மணி போல பிரசவ அறைக்கு குடும்ப நல உத்தியோகத்தர் ஒருவர் அவரை இடமாற்ற ஆயத்தமாகின்றார்.
அந்த வேளை அவரை விட வயது கூடிய இன்னொரு குடும்ப நல உத்தியோகத்தர் பெரும் தொனியில் தாய்க்கும் கேட்கக்கூடியதாக, எடியே, இவளை ஏன் இப்ப உள்ள எடுக்கிறாய்? எங்கட எல்லோருடைய நித்திரையையும் குழப்பி போடுவாள், விடிய பாக்கட்டும் என்று கூறுகிறார். நல்ல வேளை அந்த நேரம் எப்படியோ அந்த தாய் பிரசவ அறைக்கு எடுக்கப்பட்டு சுகப்பிரசவம் நிகழ்ந்து தாயும் சேயும் வீடு திரும்புகின்றனர். அந்த குடும்ப நல உத்தியோகத்தருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. அவர் இடமாற்றலை நிறுத்த பல்வேறு திணைக்கள மட்ட உயரதிகாரிகள், அரசியல்வாதிகளை நாடினார். எதுவும் சரிவரவில்லை. இந்த விடுதியில் உள்ள சில பணியாளர்களின் நடத்தை மற்றும் மனப்பாங்கு இப்படி இருக்கும் என்றால் இன்னும் சில மாதங்களில் இங்கே அநியாயமான ஒரு தாயின் உயிரிழப்பு ஏற்படும் என்று இந்த நேரம் நான் மகப்பேற்று மருத்துவ நிபுணர்களிடம் கூறினேன். மருத்துவ கலாநிதி வினோதன் அன்று கூறியது இன்று நடந்துள்ளது. நாளையும் நடக்காதிருக்க சம்பந்தப்பட்ட அனைவரும் தண்டனைக்குள்ளாக்கப்படுவது அவசியம்.